வணக்கம், வாழ்க வளமுடன். ஆன்மீகமும் மருத்துவங்கிற தலைப்பில் தொடர்ந்து சில பதிவுகள், சிறப்பான சில செய்திகளோட, கோயிலோட அமைப்பு, அங்கே இருக்க சில விசேஷமான பூஜை முறைகள் சார்ந்த பதிவுகள். இப்போ நம்ம பார்க்க போகிறது நாகர்கோயில் அருகே அமர்ந்துள்ள கோட்டாருங்கிற ஊர். இங்கே இருக்கிற விநாயகர் கோயில் தேசிய விநாயகர் கோயில்னு சொல்கிறாங்க. சித்திரை மாதத்தின் முதல் நாள், அதாவது தமிழ் புத்தாண்டு அன்று இந்த கோயிலுக்கு வரும் பக்தர்களுக்கு பிரசாதம் கொடுக்குறாங்க. இதுதான் இந்த ஊரில் சிறப்பு, இந்த கோயிலில் சிறப்பு. அந்த பிரசாதம் என்னன்னா மாம்பழம். சித்திரை 1 அன்று கோயிலில் விநாயகரை தரிசிக்க வரும் அனைவருக்கும் பிரசாதமாக மாம்பழம் வழங்குவது இந்த கோயிலில் ஒரு சிறப்பு. இந்த மாதிரி மாம்பழம் போது நம்ம காரைக்கால் மாங்கனி திருவிழா ஞாபகம் வரும் உங்களுக்கு. ஆனால் இந்த கோயிலில் பிரசாதமாகவே மாம்பழம் கொடுக்குறாங்க. வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.